Hello West! அனைவரும் உணவு காலையில அந்த நகரத்துல சூரியன் உதிக்குது அப்ப ஒரு பிச்சைக்காரன் அங்க உள்ள குப்பைகள் எல்லாம் குப்பை மேட்டெல்லாம் கிளறிட்டு இருக்கான் கிளறிட்டு அவன் அங்க உள்ள பொருட்கள் எல்லாம் சேகரிச்சிட்டு நேரம் வீட்டுக்கு வருவான் இப்படி அவனுடைய வாழ்க்கை அன்றாடம் போயிட்டு இருக்கு அவனுடைய பெயர் சலீம் சலீம் சலீமோட வாழ்க்கை இப்படிதான் நின்று இருக்கு நிறைய பேர் பார்த்துட்டு குப்பைக்காரன் வந்துட்டான் குப்பை வியாபாரம் வந்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து கிண்டல் அடிப்பாங்க எதுவுமே காதல வாங்கிக்காம அவன் பாட்டுக்கு தினம் தூரம் போறது குப்பை பொறுக்கிறது வீட்டுக்கு வர்றது அப்படின்னு இருப்பான் அதே நேரத்துல அவன் வீட்டுல அடுப்பு கூட கிடையாது அந்த அந்த அளவுக்கு அந்த வீடு பெருமையா இருக்கும் அவன் கல்ல எந்திரிச்சு அந்த பொருளை வித்தானா அதை வச்சு கொஞ்சம் கடையில வாங்கி சாப்பிட்டுருக்கலாம் இப்படி அவனுடைய வாழ்க்கை ஓடுது அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அவன் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லயே ரெண்டு குழந்தை இருக்கு இவனுக்கு நோய் வருது இப்போ இவனுக்கு வேலை இல்லாம இருக்கிறான் இப்பதான் அவனுடைய மனைவி நீ நோயிட்டவன் உனக்கு வேலை இல்ல குடும்பத்தை பார்த்துக்கறதுக்கு அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டு போயிடுறான் இப்போ சலீம் மட்டும் தனியாளா இருக்கான் இப்படி அவனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு இப்ப ஒரு குப்பமேட்ல அவன் குப்பை கிளறிட்டு இருக்கான் அவங்க உள்ள பொருட்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கான் இப்பதான் தூரத்துல ஒரு பெரிய ஒரு பைய பாக்குறான் அந்த பைய பார்த்து அவனுக்கு ஆச்சரியம் ஏன்னா அந்த பையில ஒரு சேரு இல்ல ஒரு அழுக்கு இல்ல சுத்தமான ஒரு சாக்கா இருக்கு அந்த சாக்குல ஒரு பெரிய கயிறு போட்டு நல்லா இறு இருக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு அவன் பக்கத்துல போய் பாக்குறான் இப்ப அந்த பையே கொஞ்சம் கனமா இருக்கு திடமா இருக்கு இப்ப அதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல இறச இருக்காங்கன்னு துணிகளா கூட இருக்கலாம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு அங்குள்ள ஆட்களுக்கு யாரும் தெரியாத அளவுக்கு ஒரு நல்ல புகமூட்டம்ல ஒரு இடத்துக்கு போய் நிக்கிறான் அங்க போயிட்டு அந்த மூட்டையை ஏதோ திறந்து பாக்குறான் திறந்து பார்த்த பிறகு அவன் பயங்கரமா அதிர்ச்சி ஆவறான் அவன் கைகள்லாம் நடுங்க ஆரம்பிக்குது ஏன்னா அதுல ஒரு பிளாஸ்டிக் பையில சுத்தி கட்டு பணம் இருக்கு வெள்ளு எடுக்கிறான் அவன் கை நடுங்குது உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி நிலவுது அவனுக்கு ஒண்ணுமே புரியல இப்ப டக்குன்னு அதுல வச்சுர்றான் இது உண்மையா இது கனவா இல்ல இது பிரமையா அப்படின்னு ஒரு நிமிஷம் அவனே அதிர்ச்சி ஆகிறான் இப்ப சுத்தமுத்தம் முத்தம் இருக்காங்களா தன்னை கவனிக்கிறாங்கள பாக்குறான் இப்ப அந்த சாக்கை திரும்ப கட்டிக்கிட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு கொண்டு போறான்

பிரிச்சு பாக்குறான் எல்லாமே ஐநூறு ரூபாய் கட்டா இருக்கு எண்ணி பார்க்கறான் ஒரு கட்டுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு அதுல முப்பது நாற்பது கோடிக்கு மேல பணம் இருக்கு இதை கண்டு அவனுக்கு திக் திக்குன்னு இருக்கு இப்ப அவனுக்குள்ள நினைச்சுக்கிறான் ஒருவேளை ஏதாவது தலைவர் கொடுக்கப்பட்டதா அல்லது யாராவது கொள்ளடிக்கப்பட்டதா அல்லது ரவுடி யாராவது இதை போட்டாங்களா யாராவது நம்மள தேடி வருவாங்களா அப்படின்னு இந்த பணத்தை தேடி யாராவது வருவாங்களா அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான் அவனுக்கு ஒண்ணுமே புரியல ஆனா அவன் மனசுக்குள்ள இன்னொரு மகிழ்ச்சி நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் வந்திருக்கு நம்ம உடல் இவ்வளவு இல்லாம நோயிலே இருந்தது அதை தீக்கலாம் அடுத்ததா நம்ம வாழ்க்கையை மாற்றலாம் வீடு கட்டலாம் நல்ல வசதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்திலே இருந்து படுத்திருக்கான் இப்ப விடியுது விடிஞ்ச உடனேயே அவன் டாக்டரிடம் போறான் இப்ப அந்த மருத்துவர் அவனை வந்து மதிக்கிறாங்க ஏன்னா ஓசியில பார்த்தாதான் எல்லாம் திட்டுவாங்க அப்படின்னு அவன் நினைக்கிறான் இப்ப அவன் பணம் கொடுத்து பார்க்கறான் அந்த மருத்துவரும் அவனை மதிக்கிறாங்க இப்ப அவனுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் இந்த பணம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் வீட்டுக்கு போறான் இப்ப அவன் வீட்டுல வந்து அவனுடைய கனடியை பாக்குறான் கனடியை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறான் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்ததா அவன் நினைக்கிறான் இப்ப நம்மளை மாத்திக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் அவன் வீட்டை பாக்குறான் கூற எல்லாம் சிதலமடைஞ்சிருக்கு முதல்ல இந்த வீட்டை சரி பண்ணனும் அப்படின்னு இப்ப அதுல இருந்து சில பணத்தை எடுக்கிறான் ஆட்களை கூப்பிடுறான் ஆட்களை கூப்பிட்டு அந்த வீட்டு கூரை மொத்தமா வந்து மாத்தர்றான் இங்குள்ள மக்கள் எல்லோருமே அச்சரியப்படுறாங்க எப்படி சலீமு திடீர்னு இப்படி மாறணும் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க இப்ப அவன் ஒரு சில வாரங்கள்ல சின்ன பெட்டி கடை வைக்கிறான் அந்த பெட்டி கடையில பருப்பு முட்டை இது போன்ற சில பொருட்கள் வைக்கிறான் ஆரம்பத்துல அவனுடைய கடைக்கு நிறைய பேர் வர தயங்குறாங்க

வீட்டுக்குள்ள வந்துட்டு அந்த மூட்டைகளை பிரிச்சு பழங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பான் அவன் எவ்வளவு சாதாரண மனிதனை கட்டிட்டாலும் உள்ளுக்குள்ள அவனுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வம் இருக்கிறது மறைக்கப்பட்டிருந்தது இப்ப நிறைய பேரு அவங்க கிடைக்க வராங்க இப்ப சில பெண்கள் எல்லாம் வந்துட்டு சலீம் நீ இப்ப ரொம்ப மாறிட்ட அப்படின்னு அவங்க சொல்றாங்க அதுவும் அவங்க கூட வேலை செஞ்சிருந்த குப்பை புரிக்கிட்டு இருந்தவங்க சொல்றாங்க இதை கேட்டு அவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவன் தொழில விரிவுபடுத்த ஆரம்பிக்கிறான் அவன் ஒரு லாரி வாங்க ஆரம்பிக்கிறான் கடையில் உள்ள பொருட்கள்லாம் ஒரு இடத்துல இருந்து வாங்கி மொத்த மொத்தமா ஹோல்சேல் பண்றான் அவன் ஒரு சப்ளையரா மாறுறான் ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் அடையுது இருந்தாலும் ஒரு பயம் அந்த சாக்குக்கு அந்த பணத்துக்கு பக்கத்துல உட்காந்துகிட்டு இப்படி யோசிப்பான் எப்போதாவது இந்த ரகசியம் வெளிப்படுமா இந்த பணத்தோட உண்மையான உரிமையாள இருந்தா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு வேறு என்ன நடக்கும் அப்படின்னு அவனுக்குள்ளேயே குறிப்பான் ஆனா அடுத்த கனமே அவனுக்குள்ளேயே அவன் ஆறுதல் குறிப்பான் இது எனக்கு கிடைச்ச வெகுமதி அப்படின்னு அவன் நினைக்கிறான் இது எனது கடின உழைப்போட பலன் ஏன்னா நான் அந்த அளவுக்கு பிச்சை நேரத்துல என்னை யாருமே திரும்பி கூட யாருடைய உரிமைகளையும் நான் பறிச்சு அப்படின்னு நினைச்சுக்கிறான் தலை குனிஞ்சு நடக்க ஆரம்பிக்கிறான் முழு நம்பிக்கையோடு நடக்க ஆரம்பிக்கிறான் இப்ப அவன் குரல்ல எந்த தயக்கமும் இல்ல பகல்ல கடையை பார்த்துப்பான் அதே போல மாலையாச்சுன்னா பொருட்கள்லாம் ஏற்றுமதி செய்யறதும் இறக்குமதி செய்யறதும் அந்த வேலை பண்ணிட்டு இருப்பான் ஆனா இரவானதும் அந்த பையோட அருகில் அமர்ந்து அடுத்த நாளை பற்றி திட்டமிடுவான் இப்படி பழைய சலீம்ல இருந்து இப்ப வெகு தொலைவில் மாறி இருந்தான் பல மடங்கு முன்னேறிட்டு இருந்தான் ஆனா அவனுக்குள்ளே ஒரு வெறுமை இருந்தது அவன் வெறுமையை உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்ப அவனுக்கு பரிச்சயமான முகம் அவன் வீட்டு பக்கத்துல யாரும் வந்து நிற்கிறாங்க அதை பார்த்து அவன் அதிர்ச்சி ஆகிறான் அது வேற யாரும் இல்ல அவன் ஏழ்மையா இருந்தபோது விட்டு சென்ற அவனுடைய மனைவி தான் அவனை பார்த்த பிறகு பயங்கர அதிர்ச்சி ஆகிறான் ஏன்னா தான் நோய் போது இப்படி விட்டுட்டு போனாலே இப்ப திடீர்னு வந்து நிற்கிறான் அது நம்மளிடம் இருக்கும் இந்த செல்வத்தால தானா இந்த பணத்தால தானா இது ஒரு பேராசி அப்படின்னு அவனுக்குள்ளே அவன் நினைச்சிட்டு இருக்கான் இந்த இடத்துல தான் அனிதாவும் அவளது ரெண்டு குழந்தைகளும் அங்க நின்று இப்போ இப்ப அவன் சொல்றா சலீம் எங்களை மன்னிச்சிருங்க நான் உங்களை விட்டுட்டு போனது தப்பு தான் சூழல் அப்படி அமைஞ்சிருச்சு நான் உன்னை விட்டுட்டு போனது சரியில்லை அப்படின்னும் அவர் சொல்றா இந்த நேரத்தில் தான் அவனுடைய ரெண்டு குழந்தைகளும் அப்பா நான் அவங்களோட இருக்க விரும்புறோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க எங்களை மன்னியங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க அப்ப சலீம் சொல்றான் அவனுடைய மனைவிடம் நான் ஏழ்மையா இருக்கும்போது போது எங்க போனேன் இப்ப திரும்பி வந்திருக்கிய இது காதலா இல்ல பேராசி அப்படின்னு அனிதாவிடம் கேட்கறான் இதை கேட்ட பிறகு அனிதாவோட கண்கள்ல கண்ணீர் வழியுது உடனே அவன் சொல்றா இல்ல சலீம் இப்ப நாங்க மிகவும் வருந்துடும் அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு உங்களோட நிழல் தேவை அப்படின்னும் அவர் சொல்றா இப்ப சலீமு கண்களை தாழ்த்தி இப்படி யோசிக்கலாம் மன்னிப்பது மனிதரோட இயல்பு எல்லாத்துக்கும் மேல அந்த குழந்தைங்க என்னுடைய இது அவங்களுக்கு என்னை விட வேற யாருக்கும் உரிமை அதிகமா இல்லை அதனால குழந்தைகளோட கல்வியும் அவங்களோட எதிர்காலத்தையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் இப்ப சரின்னு சொல்றான் அனிதாவோட கண்கள்ல கண்ணீர் வருது அதே போல ரெண்டு குழந்தைகளும் சிரிக்கிறாங்க ஆனாலும் அவன் ஒரு கண்டிஷன் போடுறான் என்னுடைய உதவி உனக்கு எப்போது கிடைக்கும் ஆனாலும் உனக்கு எவ்வளவு பணம்னாலும் நான் தரேன் ஆனா என்னுடைய வாழ்க்கையில தற்போது நீ குறுக்கிடாத உன்னுடைய அம்மா வீட்டுக்கு திரும்ப போ நான் சொல்லும் போது வா அப்படின்னு அவன் சொல்றான் அவனுடைய வாழ்க்கை இப்ப பசுமையா மாறுது ஆனாலும் அவனுக்கு இரவுல தூக்கமே வரல அவன் ஒரு நாள் அந்த சாக்கு மூட்டைக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இப்ப எல்லாமே திரும்ப வந்திருக்கு மரியாதை பெயர் அமைதி முழு வாழ்க்கையும் திரும்பி இருக்கு ஆனா எனது மன அமைதியை நீ தர முடியுமா அப்படின்னு அந்த சாக்கு மூட்டை கேக்குறான் சில வாரங்கள்ல சலீமோட கடை ஒரு பெரிய பேரரசா மாறுது அவனோட கிடங்குல வெளியேறும் பொருட்கள் அதிகமாயிட்டே போகுது மிகப்பெரிய வருமானமும் ஈட்டிட்டு இருக்கான் அவனோட கிராமத்துல உள்ள மக்கள் எல்லாருமே நிறைய பேரு சலீம் பாய் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க வெளியுலகத்துல எல்லாமே நல்லாதான் இருந்தது ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சுமை அவனை அழுத்திட்டே இருக்கு அந்த பைய பார்த்து எப்பொழுதும் அவனை ஆதரப்படுத்திட்டே இருப்பான் ஒருவேளை இது ஒரு திருடனால வீசப்பட்டிருக்கலாம் அப்படி இல்லைன்னா இது விதியா இருக்கலாம் அப்படின்னும் பல விதமா யோசிக்கிறான் அப்படி யோசிச்சுட்டு ஒரு நாள் வீட்டுல வந்து அமைதியா உட்காந்துருக்கான் டிவி பாக்குறான் அந்த டிவில ஏதோ நியூஸ் வந்து போடுது அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த நியூஸ் வாசிப்பாளர் முகம் மாறிட்டே இருக்கு இது கவனம் செலுத்தாத ஒரு அரசியல் முட்டாளோட கதை அப்படின்னும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு அவருடைய குரல் சத்தமாயிட்டே இருக்கு முக்கிய செய்திகள் அப்படின்னு சொல்லப்படுது எம்எல்ஏ வீட்டுல நடந்த அந்த திருட்டு தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு எம்எல்ஏ வீட்ல இருந்து பதினூறு கோடி ரூபாய் பணத்தை ஒரு திருட திரு அப்படி இருக்கும் போது போலீசார் அவனை அவனை அந்த பணத்தை அவன் எங்கேயோ ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கணும் இல்லைன்னா அந்த பணம் எங்கேயோ பத்திரமா இருக்கணும் அப்படின்னு அந்த செய்தி வாசிக்கிறவரு சொல்லிட்டு இருக்காரு காவல்துறை தொடர்ந்து கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப சலிமோட கையே நடுங்க ஆரம்பிக்குது அவருடைய இதயம் படப்படுத்திருக்கு மேல அவர் ஒருவேளை இந்த பணம் கண்டுபிடிக்கப்படாம போலாம் அந்த பை இன்னும் பத்திரமா எங்க இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு இப்ப சலீம் யோசிக்கிறான் எப்பயாவது நம்மள போலீசார் கண்டுபிடிச்சா நம்ம வாசல் வந்து நிப்பாங்க அப்படின்னு அவன் நினைக்கிறான் அது மட்டும் இல்லாம அந்த இரவு அவன் புரண்டு புரண்டு படுக்கிறான் கல்ல கடைக்கு வந்தோம் அவனை யோசனை முழுவதும் அந்த செய்தியிலே இருக்கு இப்ப திரும்ப வந்து அந்த மூட்டையை பிரிச்சு பாக்குறான் மூட்டையில பணம் எல்லாமே பத்திரமா இருக்கு சலீமும் அந்த மூட்டையில பணத்தை எல்லாமே வச்சுட்டு இந்த செல்வம் என்னை காப்பாத்த முடியும் அப்படின்னா நான் இதை செலவழிக்க முடியும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான் அன்னையிலிருந்து அவன் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான் இப்போது அவசரம் இல்லை கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை எடுத்து செலவு செய்யணும் அப்படின்னும் அவன் நினைக்கிறான் முக்கியமா யாருக்கும் சந்தேகம் வராது அப்படி அது செலவு செய்யணும் அப்படின்னும் அவன் நினைக்கிறான் ஆனா அவனோட இதயத்துல ஒரு புது புதுக்காயம் உருவாயிருந்தது ஒவ்வொரு நோட்டு போதும் அவனுடைய கை நடுங்குது இப்பதான் ஒரு நாள் அவனுடைய கடைக்கு ஒரு பொருட்களை எடுக்கிறார் அவரு தனது தங்கையையும் அழைச்சிட்டு வர்றாரு முக்கியமா அவர் சலீம்கிட்ட பொருட்களை வாங்கி ஏற்றுமதி பண்றாரு இப்ப அவர் கூட வந்த அந்த பார்க்கறாரு அவருடைய பார்க்கறாரு அவருடைய சகோதரி ரொம்ப அழகா இருக்காங்க அவருடைய கணவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நோயால இறந்துட்டாரு இப்ப அவரும் தனது சகோதரோட சேர்ந்துட்டு அவருடைய தொழில நிர்வகித்து வர்றாரு சலீமும் அந்த பெண்ணோட பேசும்போது அவர் நிம்மதியா உணர்றாரு சலூனின் வார்த்தையில எந்த ஒரு நாடகமும்

இதுவரை இல்லாத அளவு மகிழ்ச்சி ஆகிறோம் இப்ப சலீமுக்கும் சலோனிக்கும் திருமணம் செய்யறதா முடிவு செய்யப்படுது இது ஊர் மக்களுக்கு தெரியுது இப்ப எல்லோருமே சலீமை கேள்வி செய்யறாங்க அதாவது ஒரு பிச்சைக்கார ஒருவனுக்கு இந்த வாழ்வு பாத்தீங்களா அப்படின்னா எல்லோரும் பேசிக்கிறாங்க இரண்டு பேருக்கும் சாதாரணமாக திருமணம் ஆகுது எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம நாலு பேரும் மட்டும் வச்சு திருமணமும் நடக்குது சலோனி வந்த பிறகு சலீமுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்குது சலீம் கடையில இருந்து வந்த பிறகு அவனுக்கு எல்லாமே உதவி செய்யறா அவளுடைய முகத்துல ஒரு புன்னகை இருக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவளுடைய வாழ்க்கையில அமைதியை கொடுக்குது இப்படி ஒரு அமைதி எந்த செல்வமும் கொடுத்து காசு கொடுத்து வாங்க முடியாது ஆனாலும் இரவு ஆகும் போது சலோனி தூங்கிடுவா ஆனா அவன் மனதுக்குள்ள திக் திக்குன்னு இருக்கும் சலீம் மீண்டும் அந்த பை பக்கத்துல போய் அமர்ந்துகிட்டு இப்படி யோசிச்சுட்டே இருப்பான் ஆ அந்த பையே அவனுக்கு நிம்மதியை கொடுக்கல இந்த பணம் ஏதோ குற்ற செயல்ல தொடர்பு இருக்கா அப்படின்னும் இப்படி யோசிக்கிறான் அது எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும் அவன் யோசிக்கிறான் இந்த யோசனை படிப்படியா ஒரு முடிவுக்கு கொண்டு செல்வது இந்த பணம் நீண்ட நாள் இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அதனால மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும் ஆ ஒரு மனிதனுக்கு வறுமை எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட திங்க கொடுக்கும் அப்படின்றது சலீமுக்கு தெரியும் ஏழ்மையா இருக்கிறது ஒருத்தரோட மரியாதையை பறிக்கும் அதே நேரத்துல கேலி கிண்டலுக்கு ஆளாவான் மருத்துவமனையில கூட இவங்கள மதிக்க மாட்டாங்க அப்படி ஒரு நாள் தான் அவன் பிச்சைக்காரனா இருக்கும்போது அவன் ஏழையா இருக்கும் போது ஒரு மருத்துவமனைக்கு போறான் அப்ப அவனை மருத்துவமனை ஊழியர்கள் அவமானப்படுத்துறாங்க இந்த விஷயம் எல்லாம் அவனுடைய நினைவுல வந்து போகுது இந்த இடத்துல தான் சலிம் என்ன பண்றானா உடனடியா ஊருக்கு வெளியே புறப்படுறான் இப்போ அந்த ஊர்ல இந்து கோயிலும் மசூதியும் பாலடைஞ்சு போயிருக்கு பழசா இருக்கு இப்போ அதை புதுப்பிக்கிறான் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்றான் இதை கேட்டு எல்லோருக்கும் ஆச்சரியம் இப்ப அவனம் இருந்து பணம் கொடுத்து உதவி பண்றான் கோயில்களும் மசூதிகளும் கட்டி முடிக்கப்படுது இப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சலீம மதிக்கிறாங்க அது மட்டும் இல்லாம ஒரு தனி மரியாதையும் இலவசமாவே கல்வியும் அங்க நிறைய ஆசிரியர்கள் நாங்க குறைவான சம்பளத்துல வேலை செய்யறோம் அப்படின்னு அவங்களும் வேலை செய்யறாங்க இப்படி நாட்கள் போயிட்டு இருக்கு இப்ப அந்த ஊருக்கு தலைவரா மாறான் அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாருமே சலீம ரொம்பவே மதிக்கிறாங்க இப்படி ஒரு மனிதரை உலகத்துல பார்க்கவே முடியாது அப்படின்னு எல்லோரும் பேசிக்கிறாங்க மீது பணத்தை சலீம் முதலீடு செய்கிறார் அவருடைய தொழில மிகப்பெரிய பணக்காரரா அவர் மாறுறாரு இப்ப அவருடைய வருமானம் அதிகரிச்சால பல பில்லியன் கணக்கான மதிப்புள்ள வணிகத்தை செய்றாரு பிசினஸ் பண்றாரு இப்ப தானும் தனது மனைவிக்கும் லண்டன்ல ஒரு வீடு வாங்கி கட்டுறாரு இப்ப அங்க வந்து தனது மனைவிகளையும் பிள்ளைகளையும் கொண்டு செல்றாரு அங்கேயே பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரு அவரது முதல் மனைவி கூட குழந்தைகளோட மகிழ்ச்சியா வாழ்றா சலிமோட கருத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கருத்துருவீங்க ஓகே நம்ம எவ்வளவு பிரச்சனைக்குறேன் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்